கே சி பழனிசாமி புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சியினுடைய பெயர் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. சோசியல் மீடியாக்களை தொடர்ந்து பார்த்தாலும் சரி, நியூஸ் சேனல்ல பார்த்தாலும் சரி, ஓபிஎஸ் வந்து புதுசா ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. எந்த கட்சியுமே வந்து ஓபிஎஸ் வந்து சேர்த்துக்கிறல, அதனால தனித்து விடப்பட்டாரு. ஆஹ் ஒரு கட்சியை வந்து உருவாக்கிட்டாரு. அந்த கட்சிக்கு பெயர் வந்து எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இது வந்து தேர்தல் ஆணையத்துல வந்து பதிவாயிருச்சு. அதற்கு பதிவு செய்வதற்கான ஒரு அக்னாலஜி மட்டும் வெளியில வந்துருச்சு. தனிச்சு நின்றோம்னா தனித்தனியா ஒரு சுயேட்சை சின்னம் கொடுப்பாங்க, அதுக்காக மொத்தமா வாங்குறதுக்காக பதிவு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு உருட்டு உருட்டுனாங்க. ஆனா இன்னைக்கு அந்த உருட்டுக்கான ஒரு பதி பதிலும் வந்து கிடைச்சிருச்சு. K C Palaniswami M G R Anna Dravida Munnetra கழகம்ங்கிற ஒரு கட்சியை வந்து உருவாக்க போறாரு. அதை பத்தி நம்ம பார்க்கவும் போறோம். எடப்பாடி பழனிசாமியினுடைய செயல்பாடுகள் சரியில்லை, எடப்பாடி பழனிசாமியை வழிக்கு கொண்டு வர முடியாது, அவருடைய சுயநலத்துக்காக இந்த கட்சியை வந்து மிகப்பெரிய அளவுல பிளவுபடுத்துறாரு. ஆஹ் ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிஜேபியோட போய் சரண்டர் ஆகிட்டாரு, அதனால ஒரு புதிய கட்சி உதயமாக போகுது. எம்ஜிஆருடைய தொண்டர்கள் எல்லாருமே ஓர் அணியில வந்து திரளணும். ஆஹ் யார் யாரெல்லாம் வந்து பிஜேபியை வந்து எதிர்க்கிறாங்களோ அவங்க எல்லாம் வந்து ஒருங்கிணைந்து அதிமுகவை மீட்டெடுக்கணும்னு சொல்லி எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறார். அதுல அவர் குறிப்பிட்டது ஒண்ணு என்ன அப்படின்னா, ஓபிஎஸ் வந்து பிஜேபியோட சரண்டர் ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. அதுல நம்ம ஒண்ணு கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஓபிஎஸ் வந்து பிஜேபியோட சரண்டர் ஆக கிடையாது. ஆரம்பத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டப்பேரவை தேர்தலில் இருந்தே அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணியில தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை பிளந்துட்டாரு. அவரு பொதுச் செயலாளர் பதவி அடையணுங்கிறதுக்காக அதிமுகவை இரு பெரும் பிளவா பிளந்துட்டாரு. அந்த பிரிவுல வந்து எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட தான் இருந்தாரு. பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுனால சிறுபான்மை வாக்கெல்லாம் வந்து போயிருதுன்னு சொல்லி அவர் கூட்டணியிலிருந்து வெளியில வந்தாரு. வெளியில வந்து ஏகப்பட்ட வீரவசனம்லாம் பேசினாரு. அதற்கடுத்து என்ன பண்ணாரு, கூட்டணிக்கு வேற வழி இல்லாம எந்த கட்சியும் சேர மாட்டேங்கிறாங்க, நம்ம நமக்கு பின்னாடி இருக்கிற முன்னாள் அமைச்சர்களை காப்பாற்றணும், மகனை காப்பாற்றணும், சம்பந்திகளை காப்பாற்றணுங்கிறதுக்காக பிஜேபியோட போய் சரண்டர் ஆனவர் தான் எடப்பாடி பழனிசாமி. ஐயா ஓபிஎஸ் கிடையாது. ஐயா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து அதிமுகவோடு இன்னும் கூட்டணியில தான் இருக்கிறாங்க. அதிமுக யாருக்குன்னு வந்து முடிவாகல. முடிவாகிற பட்சத்துல நீங்க இதெல்லாம் பேசுனீங்க அப்படின்னா நம்ம வந்து ஏத்துக்கலாம். இதே எடப்பாடி பழனிசாமி தான் சொன்னாரு, ஓபிஎஸ் வந்தா பின்னாடியே வந்து பிஜேபியும் வந்துரும் அப்படின்னாரு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சிருக்காரு?
அதிமுகவை மீட்டெடுக்கிறதுக்காக ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லி இதே கே சி பழனிசாமி ஆரம்பிச்சாங்க. செய்தியாளர்கள் வந்து கேட்கிறாங்க, ஒருங்கிணைப்பதற்காக K C Palaniswami, Pugazhendhi, J C D பிரபாகர்லாம் ஒரு ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டதற்கு தெருவுல போறவங்க சொல்றதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னாரு. ஆஹ் அதுக்கு சரியான பதிலடியும் புகழேந்தி அவர்கள் வந்து கொடுத்தாங்க. இதெல்லாம் கே சி பழனிசாமிக்கு தெரியாதா என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் கூட பிஜேபி கூட்டணியில தனிச்சு சுயேட்சை சின்னத்துல போட்டியிட்டது என்ன கே சி பழனிசாமிக்கு வந்து தெரியாதா? ஓபிஎஸ் அவர்கள் மீது குற்றம் சாட்டுறது அதை வன்மையா வந்து கண்டிக்கத்தக்கது. அதை நீங்க எடப்பாடி பழனிசாமி கிட்டே நீங்க சொல்லலாம். இப்ப நீங்க ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சீங்க, அது வந்து உங்களால முடியல, செயல்படுத்த முடியல, ஓகே. தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, அந்த கட்சியை வந்து வளர்ச்சி அடைய நம்ம அதிமுகவை மீட்டெடுக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆனா எடப்பாடி பழனிசாமி செய்த தவறை வந்து ஐயா ஓபிஎஸ் அவர் மேல போட்டுட்டு நீங்க வந்து ஆஹ் பேசுறதுதான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் வருத்தமா இருக்குது. நடக்கிற உண்மைகள் எல்லாமே தெரியும். அதிமுக ஒருங்கிணைன்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து முட்டுக்கட்டை போடுறது யாருன்னா எடப்பாடி பழனிசாமி தான். இதே K C Palaniswami, Pugazhendhi, J C D Prabhakar எல்லாருமே வந்து அதிமுகவை ஒருங்கிணைச்சிட்டுன்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல முயற்சி எடுத்தீங்க. ஆனா அதுக்கும் முட்டுக்கட்டை போட்டது யாருன்னா எடப்பாடி பழனிசாமி தான். அப்படி எல்லா செயலுக்குமே எடப்பாடி பழனிசாமி காரணமா இருந்துட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மேல பழிய போட்டுக்கிட்டு பிஜேபியோட சரண்டர் ஆயிட்டாருன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? நீங்க கட்சியை ஒருங்கிணைங்க, தனியா ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறீங்க, அந்த கட்சியில வந்து தொண்டர்களை கொண்டு வாங்க, நிர்வாகிகளை கொண்டு வாங்க, கட்சியை ஒருங்கிணைக்கிறதுக்காக நீங்க தொகுதிகளில் போட்டிடுங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கட்சி ஆரம்பிக்க இந்த ஜனநாயகத்துல எல்லாருக்கும் உரிமை உண்டு. ஆனா அந்த கட்சியை மக்கள் ஏத்துக்கிறாங்களா என்பதுதான் ரொம்ப முக்கியம். புதிதாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு மேற்கொண்டு மேற்கொண்டு இருக்கக்கூடிய பிளவுகளை பெருசாக்கிக்கிட்ட போகத்தான் நீங்க பாக்குறீங்களே தவிர, ஏன் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொண்டர்களுடைய உரிமைக்காக இன்னும் ஒரு தர்ம யுத்தம் நடத்திக்கிட்டு தானே இருக்கிறாங்க. ஏன் ஐயா ஓபிஎஸ் பக்கம் வர்றதுக்கு நீங்க தயங்க? ஏன் அந்த நாலு எம்எல்ஏக்கள் இருக்கிறதுனாலயா? நாலு எம்எல்ஏக்கள் கைக்குள்ள இருந்துமே எடப்பாடி பழனிசாமி கிட்ட அதிகமான எம்எல்ஏக்கள் இருந்துமே எடப்பாடி பழனிசாமினால வெற்றி பெற முடியலையே. நாலு எம்எல்ஏக்கள் இருந்தாலும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பக்கம்தான் தொண்டர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒவ்வொரு தேர்தல்லையுமே வந்து ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. தொண்டர்கள் என் பக்கம்தான் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. எடப்பாடி பழனிசாமி பக்கம் தொண்டர்கள் இருந்தா கண்டிப்பா இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட அளவாவது வெற்றியை பெற்றிருப்பாரு. ஏன் மக்கள் வந்து டெபாசிட் இழக்க வைக்கணும்? ஏன் வந்து நாலாவது இடத்துக்கு போக வைக்கணும்? விளவங்கோடு இடைத்தேர்தலில் ஏன் வந்து மானங்கட்டு போகிற அளவுக்கு வெறும் ஐயாயிரம் ஓட்டு வாங்கணும்? இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
பிஜேபியோட சரண்டர் ஆயிட்டாரு அப்படின்னா பிஜேபியோட நோய் நாங்க சரண்டர் ஆகல, அமித்ஷா வர வச்சு தமிழ்நாட்டுல கூட்டணியை பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சு தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி தான் நடக்கணும் அமித்ஷா பேசிட்டு போனார் பாருங்க, அதுக்கு தலையாட்டிட்டு இருந்தார் பாருங்க. அதிமுகவை பிஜேபியோடு சரண்டர் ஆக்கிட்டு அந்த அதிமுகவை பிஜேபியில கொண்டு அடகு வச்சிருக்கிறார் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கிடையாது. அந்த அதிமுகவை மீட்டெடுக்கிறதுக்காக நீங்க ஒரு முயற்சி எடுத்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கீங்க. அந்த கட்சிக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், வளர்ச்சி அடையட்டும். ஆனா இது மேற்கொண்டு மேற்கொண்டு பிளவுகளை நோக்கியே தான் நீங்க போறீங்களே தவிர ஒற்றுமைக்கான வர்ற வழிகளை உங்களால பார்க்க முடியல. எடப்பாடி பழனிசாமியை இனிமேல் வந்து திருத்தவே முடியாது, அவருக்கு வழிக்கு கொண்டு வரவே முடியாதுன்னு சொல்ற நீங்க ஏன் ஐயா ஓபிஎஸ் அவர்களோட சேர்ந்து நம்ம வந்து இந்த அதிமுகவை மீட்டெடுக்கணுங்கிற உங்களுக்கு முயற்சியில நீங்க வரமாட்டேங்கிறீங்க? தனியா ஒண்ணு ஆரம்பிச்சு அதுல ஒரு பிளவை உண்டாக்குவான்னு நீங்க தானே பாக்குறீங்க. இப்ப எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அந்த எம்ஜிஆர்களுடைய விசுவாசிகள் எல்லாருமே ஒருங்கிணைத்து நம்ம ஒரு இயக்கத்தை காங்கணும், நம்ம வந்து தேர்தலை வந்து சந்திக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அப்ப அதிமுகவுல இருக்கக்கூடிய வாக்குகள் உங்க பக்கம் வரணும், நம்மளும் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு போகணும், நம்மளை நம்பி நாலு பேர் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு நீங்க வந்துட்டீங்க. இப்ப ஆதியிலிருந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் சுயநலத்துக்காகவும் மகனுக்காகவும் ஆஹ் அதுக்காக தான் அவர் பண்றாரு, மற்றவங்களுக்காக எதுவும் பண்ணல, தொண்டர்களுக்காக எதுவும் பண்ணல அப்படிங்கிறாரு. இன்னைக்கு முதற்கொண்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்றது என்ன அப்படின்னா, தொண்டர்களுடைய உரிமையை வந்து நிலைநாட்டணும், தொண்டர்கள் வந்து இந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு வரணும்னு சொல்லிதான் இதுவரையிலுமே வந்து பேசிட்டு இருக்காரு. ஒற்றுமையா இருக்கணும் தான் வலியுறுத்துறாரு. இந்த ஒற்றுமையே கூடாதுன்னு சொல்லிதான் எடப்பாடி பழனிசாமி செஞ்சிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி முழுக்க முழுக்க செய்த தவறு என்ன அப்படின்னா அதிமுகவினுடைய சட்ட விதிகளை மாத்தினது, தொண்டர்களோட உரிமையை பறிச்சது. இதுல கே சி பழனிசாமியினுடைய பங்களிப்பு என்ன அப்படின்னா, இது வந்து பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்ததே செல்லாது, கட்சியினுடைய விதியை மாத்திருக்கான்னு சொல்லிட்டு அவரும் தேர்தல் ஆணையம் போயிருக்காரு, ஆஹ் இதே நீதிமன்றங்கள்லாம் போயிருக்காரு. அதையெல்லாம் நாங்க வரவேற்கிறோம். அதற்காக நீங்க வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிஜேபியில போய் சரண்டர் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னா இங்க யாரும் யாரோடையும் சரண்டர் ஆகல. சரண்டர் ஆகுனது எடப்பாடி பழனிசாமி. திரும்பவும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக பிஜேபியோட கூட்டணி போட்டு தான் தேர்தலை சந்திச்சு அன்னையிலிருந்து இன்று வரைக்கும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பிஜேபி கூட்டணியில தான் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி வெளியில போயிட்டு அப்புறம் உள்ள வந்தாரு, அப்புறம் வெளியில போயிட்டு அப்புறம் உள்ள வந்தாரு. அவரு மாறி மாறி பேசிக்கிறவர். உங்க கே சி பழனிசாமி ஒருங்கிணைப்பு குழுவே வந்து ஆஹ் ஒரு ஒரு மாதிரியா பேசின ஆளு. ஆஹ் எடப்பாடி பழனிசாமி தான் இன்னைக்கு அதிமுகவை கொண்டு போய் பிஜேபியோட அடகு வச்சிருக்கிறாரு. யாருக்காக அடகு வச்சிருக்காருன்னா அவருடைய சுயநலத்துக்காக அடகு வச்சிருக்காரு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சுயநலத்துக்காக எதையுமே வந்து செய்யலையே. அவர் சுயநலத்துக்காக இருக்கிறாருந்தா அவர் இந்நேரம் எனக்கு ஒரு பொருளாளர் பதவி கொடுங்கப்பா, நான் உங்களோட வந்து சேர்ந்துக்கிறேன், நான் ஏன் தனிச்சு ஆஹ் களத்துல நிக்கணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி போய் சேர்ந்துக்கலாமே.
பொதுச் செயலாளர் பதவி செல்லாது, தொண்டர்களுடைய உரிமையை பறிச்சதும் செல்லாது அப்படின்னு சொல்லிதான் இன்னும் வரைக்கும் இன்னைக்கு தொண்டர்களுக்காக போராடிட்டு இருக்காரு, வழக்குகளை சந்திச்சுட்டு இருக்காரு. இன்னும் மூல வழக்குகள்லாம் நிலுவையிலும் இருக்குது. இருந்தாலும் கே சி பழனிசாமி அவர்கள் எடுத்த முன்னெடுப்பை நாங்க வந்து மனசார பாராட்டுறோம். ஏன்னா நீங்களும் ஒரு புதுசா கட்சி ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க. அந்த கட்சிக்கு எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லி வச்சிருக்கீங்கல்ல, அதுல ரொம்ப பெருமையா இருக்கு. வாழ்த்துக்கள், நன்றி.